வணக்கங்க. இப்போ மஞ்சள்ல நீங்க நிறைய ரகம் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்ககிட்ட இருக்கிற மஞ்சள் ரகங்கள் எல்லாம் நாட்டு ரகமா இருக்கு. அதுல வந்து என்னென்ன ரகம் எப்படி எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நம்ம ஒரு 10 ரகமான மஞ்சளை வந்து இந்த வருஷம் பிடிச்சிருக்கோம். அது இல்லாமல் அதுக்கு முன்னாடி ஒரு 8 ரகமான மஞ்சளை வச்சிருக்கோம்.
சரிங்க.
அது ஒரு சில மஞ்சள் மட்டும் தான் நம்ம இப்போ தீ காய்ச்சி வச்சிருக்கோம்.
சரிங்க.
இது ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு இடத்த சார்ந்தது, ஒவ்வொரு குணத்தை சார்ந்தது, ஒவ்வொரு நிறத்தை சார்ந்ததை கூட வச்சுக்கலாம். ஒவ்வொரு மனம் தான் முக்கியமா இருக்கு, வாசனை சார்ந்ததா இருக்கு. இதுல ஒரு 4-5 வெரைட்டி மட்டும் நம்ம இப்போ பார்க்கலாம்.
சரிங்க.
இது நார்மலா நம்ம ஈரோடு பக்கம் யூஸ் பண்ற இந்த மஞ்சள். இது ஜிஐ டேக் வாங்கின, இந்த புதுசாக குடி வாங்கின மஞ்சள். இதோட சைஸ் வந்து நல்லா பெருசு பெருசா இருக்கும். ஒரு டைம் வச்சா போதும், நல்லா பெரிய இதுவாக வைக்கும். இது வந்து பூவும் வைக்கும். இந்த ரகத்துல பூ வைக்கும், பூ வைக்கக்கூடிய ரகம்.
பூ வைக்கக்கூடிய ரகம்.
இந்த பூவை உண்ணலாம், இந்த பூவுமே உண்ணலாம். நீங்க வந்து அந்த பூவை கிடைச்சோடனே இந்த பொரியல் மாதிரி கட் பண்ணி சமைச்சிக்கலாம்.
ம். ம்.
அதுல இந்த ஒரு ரகம்.
சரிங்க.
அடுத்தது இந்த கஸ்தூரி மஞ்சள்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
கஸ்தூரி மஞ்சள்ல ஒரு 2 ரகமான கஸ்தூரி மஞ்சள் நம்ம வச்சிருக்கோம்.
சரிங்க.
அது வந்து இது தமிழ்நாட்டுல அதிகமாக விளையக்கூடிய ரகம் இது.
சரிங்க.
இதோட உள் பார்த்தீங்கன்னா இந்த தோல் வந்து ஒரு பிங்க், ஒரு இந்த ஒரு மஞ்சள் கலர்ல இருக்கும். இதோட தோல் வந்து மஞ்சள் இருக்கும். அதிகமாக இந்த கிழங்கு வைக்காது, இந்த நீர்க்கிழங்கு தான் அதிகமாக வைக்கும். இது சைடில் வைக்கிற கிழங்கு தான் அதிகமாக நிறைய வைக்கும்.
ம். ம். சரிங்க.
அதனால இது வந்து இந்த நம்ம தமிழ்நாட்டில் வைக்கிற இந்த கஸ்தூரி மஞ்சள் இதை நம்ம பவுடர் ஆக்கலாம். இந்த இது வந்து
இல்லை, நீங்க அது மஞ்சளுக்கும் கஸ்தூரி மஞ்சளுக்கும் என்ன வித்தியாசம், அதனுடைய மருத்துவ குணங்கள் அது சம்மந்தமா சொல்லுங்கய்யா.
இது மஞ்சள் வந்து நார்மலா நீங்க இது சாப்பிடலாம்.
சரிங்க.
இது வந்து 2 விதமா நம்ம பவுடர் வைக்கலாம்.
சரிங்க.
என்னன்னா, ஒன்று வந்து பசுமஞ்சள் தூள், இன்னொன்று வந்து அவிப்பாங்க, வேக வச்சு இது பண்ணுவாங்க. வேக வச்சாங்கன்னா கொஞ்சம் நாள் ஆகும், நாள் வச்சுக்கலாம், பூச்சி வைக்காது.
ம்.
ஒரு சிலர் நீங்கள் வெளியே வாங்குறது எல்லாமே கெமிக்கல் சேர்ப்பாங்க, அதனால இது இதுவாகும்.
சரிங்க.
நீங்கள் பச்சையாக இருக்கிறது நம்ம இதெல்லாம் பூச்சி சீக்கிரமாக அடிக்குதோ அது எல்லாமே இயற்கையானதாக வச்சுக்கலாம். இது வந்து இந்த பசுமஞ்சள் வந்து சீக்கிரம் வந்து பூச்சி வைக்க ஆரம்பிக்கும்.
சரிங்க.
அது வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மஞ்சள் கிடைச்ச உடனே மேல் இருக்க தோலை வந்து லைட்டாக சீவிடுங்க. சீவிட்டு கட் பண்ணுறேங்க. கட் பண்ணிட்டு நிழலில் வெயிலில் காய வச்சு அப்புறம் வந்து தேவைன்றப்ப மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா இது பசுமஞ்சள் தூள், பசுமஞ்சள் தூள் கிடைச்சிரும்.
ம். கிடைச்சிரும்.
தேவைன்றப்ப கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்க வேண்டியதுதான்.
சரிங்க.
இது வந்து பசுமஞ்சள் தூள்.
ஆ சரிங்க.
இதில் நடுவில் வர பெரிய கிழங்கு, இந்த மாதிரி பெரிய கிழங்கா வைக்கும். இந்த கிழங்கு திரும்ப நீங்கள் விதை கிழங்கா மாற்றிக்கலாம்.
ஆ சரிங்க. விதை கிழங்கா நடவு பண்ணிக்கலாம்.
ஆமாம், அதாவது இந்த குண்டு கிழங்கு விதை கிழங்கா மாற்றலாம். இந்த விரலி கிழங்கு, விரலி மஞ்சளை நீங்கள் திரும்ப அந்த உணவுக்காக எடுத்துக்கலாம்.
சரிங்க.
இதையும் வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதுதான் வைக்கணும்னு கிடையாது. இதையும் வைக்கலாம். இதை வச்சீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஈல்டு கொடுக்கும்.
சரி. ஓ
இன்னொன்று அவிக்கிற மெத்தடு, அது வந்து சாணியில ஊற வச்சு அப்புறம் அவிப்பாங்க. அவிச்சு க்ளீன் பண்ணி அப்புறம் வந்து இது பண்ணுவாங்க. இது வந்து மஞ்சத்தூள்ல 2 விதமாக பண்றது.
சரி. சரிங்க.
இது கஸ்தூரி மஞ்சள் அப்படின்றது இது உணவுக்கானது கிடையாது, நம்ம வந்து முகத்துக்கானது.
ம்.
முகத்தை அழகுபடுத்துக்காக இதை யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
இதுலையுமே நீங்க தாய் கிழங்கு, இது வந்து தாய் கிழங்கு, இது வந்து சைடில் இருக்கிற அந்த விரலி கிழங்குன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இப்போ நீங்க கடையில் கிடைக்கிறது இந்த 2 மஞ்சளோட நடு கிழங்கு தான் இந்த பூசுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. இப்போ பெருசாக யாரும் யூஸ் பண்ணுறது கிடையாது.
ம்.
அந்த உருண்டையாக இருக்கிற அந்த குண்டு கிழங்கு வந்து அந்த பூசத்துக்காக யூஸ் பண்ணுறது இந்த கிழங்கு தான். இந்த விரலி கிழங்குன்றது இந்த விரலி மஞ்சள் வந்து இந்த சைடில் வர கிழங்கா இந்த விரலி மஞ்சள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து இதையுமே கட் பண்ணி காய வச்சு அரைச்சிங்கன்னா அந்த முகத்துக்கு அந்த ஃபேஸ் பேக்காக இதை போட்டுக்கலாம்.
பச்சையாங்களா இல்லை
இது வந்து நார்மலாக பச்சையாக யூஸ் பண்ணலாம்.
பச்சையாகவே அரைச்சி நம்ம முகத்துக்கு அதெல்லாம் பயன்படுத்துறது கஸ்தூரி மஞ்சள்.
பச்சையாக யூஸ் பண்ணலாம். பச்சையாக யூஸ் பண்ணலாம். ஆமாம், நார்மல் மஞ்சள், நார்மல் மஞ்சள்.
உணவுக்கு பயன்படுத்துறதுக்கு நார்மல் மஞ்சள். சரிங்க.
இதில் இன்னொன்று இந்த வயநாடு மஞ்சள் சொல்லுவாங்க. இது வயநாட்டில் அங்கே பூர்வீகமாக கொண்ட மஞ்சள்.
ம்.
இதில் வந்து நல்லா பெரிய கிழங்கா வைக்கும். இதில் வந்து இந்த வரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிட்ட கிட்ட இருக்கும்.
சரிங்க.
எந்த அளவுக்கு வரி கிட்ட கிட்ட இருக்கோ அதெல்லாம் நல்லா மெடிசன் வேல்யூ அப்படி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
குர்குமினுடைய அளவு கூட அதிகமாக இருக்கும் அப்படின்றாங்க.
அளவு கொஞ்சம் கூட இருக்கும். இருக்கிறதுல அதிகமாக இருக்கிறது இந்த லக்கடாங் சொல்லி ஒரு ரகம் இருக்கு. அந்த மஞ்சள் மட்டும்தான் curcumin வந்து அதிகமாக இருக்கு.
சரிங்க.
அதுக்கடுத்து இந்த வெள்ளை கஸ்தூரி மஞ்சள், நம்ம ஏற்கனவே ஒரு மஞ்சள் பார்த்துருப்போம்.
வெள்ளை கஸ்தூரி
அதுல இன்னொரு ரகமான இந்த வெள்ளை கஸ்தூரி மஞ்சள். இந்த ரகம் வந்து எங்க இருக்குன்னா அதிகமா கேரளா பக்கம் தான் அதிகமாக யூஸ் பண்றாங்க.
கேரளா பக்கம்.
ஆனால் இது ரெண்டுத்துக்கும் எல்லாமே டிஃப்ரெண்ட் இருக்கு. இலை மட்டும் தான் ஓரளவுக்கு சேமா இருக்கு. வாசம் முதற்கொண்டு எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கு. வாசம் அந்த அடியில் வைக்கிற விதைக்கு நீர்க்கிழங்கு, இதில் நீர்க்கிழங்கு இதில் கம்மியாக வைக்கிது.
ம்.
அது வந்து நீர்க்கிழங்கு தான் அதிகமாக வைக்கிது. இது வந்து உள்ள நுகர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கற்பூரத்தோட ஸ்மெல் இருக்கும்.
சரி சரிங்க.
அது வந்து கொஞ்சம் மஞ்சளோட வாசம் இருக்கும்.
சரிங்க.
இதுதான் நம்ம கேரளா பக்கம் யூஸ் பண்ற இந்த கஸ்தூரி மஞ்சள். இதுதான் இன்னுமே அங்கே அதிகமாக இது பண்றாங்க.
இப்போ பெரும்பாலான மக்களுக்கு அந்த நீர்க்கிழங்கை என்ன பண்றது அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கு. அதை நீங்க என்னென்ன மாதிரிலாம் யூஸ் பண்றீங்க?
அது பெருசா நம்ம எதுவும் யூஸ் பண்ண முடியாது. அது வந்து நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா இது மாதிரி சுருங்க ஆரம்பிச்சிடும்.
சரிங்க. சரிங்க.
அது அவ்வளோதான், எடுத்து போட்டுற வேண்டியதான்.
நீர்
நீர்க்கிழங்கு வைக்காம இருக்கிறது ஒரு சில வழி என்ன பண்ணலாம். என்ன பண்ணலாம்னா ரொம்ப வெயிலையும் இல்லாமல் ரொம்ப நிழல் இல்லாமல் டான்சிங் ஷேடோ, அதாவது நிழல் எப்பவுமே கிடைக்கிற மாதிரி இடத்துல நட்டிங்கன்னா கொஞ்சம் நீர்க்கிழங்கு கம்மியாக இருக்கும்.
செமி ஷேடோ.
அதே மாதிரி தண்ணி அதிகமாக கொடுத்தீங்கன்னா நீர்க்கிழங்கு வைக்க ஆரம்பிச்சிடும்.
ம் ம்
தண்ணி ஒரு காய்ச்சலும் பாய்ச்சலமாக கொடுத்தீங்கன்னா இந்த கிழங்கு வளர ஆரம்பிக்கும்.
ம் ம் ம்.
இதுதான் இதை கண்ட்ரோல் பண்ண முடியும். மற்றபடி இது பெருசாக எதுவும் யூஸ் பண்ண முடியாது.
நீர்க்கிழங்கு அப்போ தேவையில்லாதது தான். அதை வந்து நம்ம கண்ட்ரோல் மட்டும் தான் பண்ணிக்க முடியும்.
ஆமாம்,
சரிங்க.
இதெல்லாம் இல்லாமல் கம்போடியன் மஞ்சள் இந்த மாதிரி ஒரு சில ரகம் நம்ம வச்சிருக்கோம். நம்ம இப்போ இப்போதைக்கு எடுத்துன்னு வரல.
இந்த மஞ்சள் கருப்பா இருக்கு, இது என்ன மஞ்சள் சொல்றீங்க?
இது கருமஞ்சள்னு சொல்லுவாங்க. நீங்க உள்ள கட் பண்ணீங்கன்னா கருப்பா இருக்கும். இது வந்து கொஞ்சம் ரேரான இதுதான்.
சரிங்க.
இதுல வெரைட்டி இருக்கு. இதுல ஒரு 4-5 வெரைட்டி நம்ம பார்த்துருக்கோம்.
ம்
இந்த கருமஞ்சள் வந்து நீங்க வந்து மெடிசன் வேலைக்கு யூஸ் பண்றாங்க.
ம்
மெடிசன் வேலைக்கு யூஸ் பண்றாங்க. இந்த ஷேப் பார்த்தீங்கன்னா தெரியும். இதோட ஸ்மெல்லும் இதோட வாசனையும் தனியாக தெரியும்.
ம் ம்.
இந்த கற்பூரத்தோட ஸ்மெல் வந்து இதுல கிடைக்கும்.
இருக்கு.
இது வந்து அதிகமாக கிழங்கு வைக்காது, ரொம்ப ஊசி ஊசியாக கிழங்கு வைக்கும்.
சரிங்க.
இதுவுமே அந்த டான்சிங் ஷேடோ மஞ்சள் பொறுத்த வரைக்கும் இதுதான் பண்ணுவாங்க.
சரிங்க.
பெரும்பாலும் மஞ்சள் விவசாயம் பண்றவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மஞ்சள் வைக்கும்போது ஒரு ஓரத்துல சித்தகத்தின்னு சொல்லுவாங்க,
ம்
கருஞ்சம்பை இல்லை செம்மங்குச்சி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கருஞ்சம்பை வந்து வரப்பு ஓரங்கள்ல சுத்தி பண்ணுவாங்க. அது எதுக்கு பண்றாங்க அப்படின்னா அந்த டான்சிங் ஷேடோ எப்பவுமே கிடைக்கும்.
ம் ம்.
வெயில் கிடைக்கும். ஸ்ட்ரைட்டாக இருக்கும்போது சூரியன் நேரம் வரும்போது வெயில் கிடைக்கும். கொஞ்சம் சாயும் போது அந்த நிழல் கிடைக்கும். அதனால அந்த கருஞ்சம்பியை இது யூஸ் பண்ணுவாங்க.
இது இன்னொரு விதத்துல ஈரோட்டில் மஞ்சள் வந்து அவிக்கிறதுக்கு அந்த குச்சியை வெட்டி பயன்படுத்துறது.
அதுக்காகவும் யூஸ் பண்ணுவாங்க.
சரிங்க.
இதெல்லாம் இல்லாமல் ஒரு சில ரகம் இருக்கு. நம்ம மஞ்சள் மாதிரி இன்னொன்று இருக்கு. ஆனால் அது வந்து இஞ்சியோட ரகமாக பார்க்கலாம். இந்த மாங்காய் இஞ்சின்னு சொல்லுவாங்க. இஞ்சி ஏன் சொல்றோம் அப்படின்னா இது மஞ்சள் ஷேப் தான் இருக்கும். இது வாசம் பார்த்தீங்கன்னா மாங்காவோட வாசம் கிடைக்கும். இது வந்து தொக்கு செய்யலாம். கஸ்தூரி மஞ்சளோட குடும்பத்தை சார்ந்ததானா, மஞ்சள் குடும்பத்தை சார்ந்தது. நம்ம இஞ்சி பயன்படுத்துற மாதிரி இது மாங்காய் இஞ்சின்னு சொல்றோம்.
மாங்காய் இஞ்சின்னு சொல்றோம்.
இதை வந்து நீங்க கட் பண்ணிட்டு ஊறுகாய் பண்ணலாம். எல்லாமே, அதாவது மஞ்சளுமே நீங்க பசு மஞ்சள் ஊறுகாய் பண்ணலாம். தொக்கு மாதிரி கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கலாம். இது
சரிங்க.
இப்போ முடிச்சுட்டு வந்துடுங்க.
சரிங்க.
வெளியே போகும்.